மார்த்தாண்டத்தில் ஷோரூமில் கார் திருட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள காஞ்சிரக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் சிவா சீனிவாசன், வயது 48. இவர் அதே பகுதியில் பழைய கார்கள் வாங்கி விற்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். அதற்கான ஷோரூம் காஞ்சிரக்கோடு பகுதியில் உள்ளது. இவர் வழக்கம்போல் நேற்று இரவு ஷோரூமை பூட்டிவிட்டு சென்றார். பின்னர் இன்று காலையில் ஷோரூமில் சென்று பார்த்தபோது ஷோரூமின் முன்பக்க பூட்டு உடைக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளது. உடனே உள்ளே சென்று பார்த்தபோது ஷோரூமில் உள்ள இரண்டு விலையுயர்ந்த கார்கள் மாயமாகியுள்ளதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அப்போது அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது மர்ம நபர்கள் அங்கு நின்ற இரண்டு கார்களை திருடிச் சென்றது தெரியவந்தது. இந்த கார் ஷோரூமை தொட்டு அருகில் மேலும் ஒரு பழைய கார்கள் வாங்கி விற்கும் ஷோரூம் உள்ளது. அந்த ஷோரூமிலும் பூட்டை உடைத்து அங்கிருந்த சிசிடிவி கேமராவின் ஹார்ட் டிஸ்கையும் எடுத்துச் சென்றுள்ளனர். மேலும் இது குறித்து விசாரணை மேற்கொண்ட போது சாமியார் மடத்தை அடுத்த கல்லுவிளை பகுதியில் ஒரு கார் சாலை ஓரம் அனாதையாக நின்றுள்ளது. மற்றொரு கார் குறித்து எந்த விவரமும் தெரிய வரவில்லை. இது குறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.